ஏண்டா சீமான் அல்கா நாய, எதுக்குடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற? தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொரப்ப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாயே. நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சவடையான அதை போய் பண்ணுப்போ. நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளைன்னா
இப்ப நீங்க நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கு?
வச்சுட்டேனா அப்படிங்கிற ஒரு
விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, சர்ச்சைக்குரிய வகையில்.
விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க. 15 வருஷமா நீங்க இங்க பாருங்க, 15 வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே, என் குடும்பத்தை, என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்கிறீங்க. எங்க மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பொம்பளை அவ என்ன சொல்றான்னு நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டே இருக்க. நான் இந்த இடத்துல அரசியலா இவ்வளவு உயரமா இல்லாம என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவியா? நீ இவ்வளவு பேசுவியா? நான் சாதாரண சினிமா இயக்குனர், திரைப்பட இயக்குனர். எனக்கு மார்க்கெட் இல்லை, ஒன்றும் இல்லை, படம் இல்லை. பேசுவாளா அவ பேசுவாளா, நீ பேசுவியா? நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது, நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன், அச்சப்படுற, நடுக்க வருது. அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடுற.
சீமான் அவர்கள் வந்து கேவலத்தை பத்திலாம் நான் பேச மாட்டேன்னு சொன்னாரு. அவரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 20,000 ரூபாய்க்கும் 10,000 ரூபாய்க்கும் அக்காவுடைய காலடியில கிடப்பாராம். அது மட்டும் இல்லாம அக்கா ஒரு அதிர்ச்சி தகவல் இப்ப என்கிட்ட சொன்னாங்க. என்ன அதிர்ச்சி தகவல் பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்துல இருந்து ஜெனிவால இருந்தும் மதுரை கார்த்திக் அந்த நபர் மூலியமாவும் மற்றும் பல நபர்கள் மூலியமா இவருக்கு வந்து டைமண்ட் வாட்சி, தங்க ஆபரணங்கள், வைரக்கல் பதிக்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் எல்லாமே வந்து சுவிட்சர்லாந்து ஜெனிவால இருந்து சீமான் அவர்களுக்கு வருமா. அந்த நகையெல்லாம் வந்து போட்டு பார்த்துட்டு அழகு பார்த்துட்டு இரவு பார்த்துட்டு மறுநாள் காலையில.
பெண்களை பயன்படுத்தி எங்கள் மீது களங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கீழ்த்தரமான சிந்தனைகளை இந்த ஆளுகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு கைவிட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்ல, இது வந்து நாம் தமிழர் கட்சியே ஒரு மக்கள் ராணுவம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கட்டுப்பாடோடு நாங்கள் இருப்போம். இருந்தாலும் தம்பிகளை அச்சுறுத்த வேண்டும், இந்த காவல்துறை எங்க பார்த்தாலும் நிறைய காவல்துறை இறங்கிட்டா இதை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு அரசு நினைச்சிருக்கு. இதை கண்டு எல்லாம் அச்சப்படுபவர்கள் நாம் தமிழர் தம்பிமார்கள் இல்ல. நாங்கள் எதுவையும் எதிர்கொள்வோம், அமைதியாக எதிர்கொள்வோம், சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்.
நாம் தமிழ் கட்சியில மகளிர் அனைவரும் சரி, தம்பிகளும் சரி, எங்க அண்ணன் ஒழுக்க முறையில எதுவுமே நீங்க யாரும் காணொலி போடக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை பொறுமையா இருக்க சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு சாதகமா பல பேர் மாதர் சங்கம்னு ஒண்ணு வந்து இப்ப உள்ள நுழைஞ்சிருக்கு. அதாவது அவங்க இது வரைக்கும் இந்த நாட்டுல அனைத்து இந்திய மாதர் சங்கம் இது வரைக்கும் பல விஷயங்களுக்கு நாம் தமிழர் கட்சி உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு இல்லாத ஒரு பொய்யான ஒரு வழக்குக்காக நீங்க வந்து சப்போர்ட் வரீங்க. இது கூட காவல்துறை நாட்டுல எத்தனையோ பெண்கள் வந்து காவல்துறையை நாடி பல பெண்கள் வாழ்க்கை போச்சு, எனக்கு அநீதி நடந்துருச்சுன்னு பல பெண்கள் வந்து அப்படி என்ன முக்கியத்துவம்? நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எங்க அண்ணனை அவதூறு பரப்புனாலும் சரிதான், எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எங்க அண்ணனை அதாவது ரொம்ப இழிவானவர்னு பேசினா கூட பரவாயில்ல, நீங்க எங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலையோ, மீடியா ஊடகம் எல்லாமே செய்தி எல்லாம் எங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலையோ, இந்த எல்லா இடத்துலயும் கொண்டு போய் நீங்க எங்க அண்ணனை சேர்த்திருக்கீங்க. நீங்க நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை அழிக்கிறதுக்காக இனிமே செய்யணும். நாங்க ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம் உங்களோட, உங்க உயிரை நினைச்சு இன்னமும் நாங்கெல்லாம் மகளிர்லாம் வருத்தப்படுறோம். உங்களுக்கு அவங்களாலே பாதிப்பு வரும். உங்களை யார் தூக்கி பிடிச்சி ஏந்தி நிக்கிறாங்களோ அவங்களாலே உங்க உயிருக்கு பாதிப்பு வரலாம். உஷாரா இருந்துக்கோங்க. அவங்கள கொண்டுட்டு நாம் தமிழர் கட்சி எங்க மேல பைய போட கூட காத்திருக்கலாம். நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு பெண்ணா இருக்கிறதால இப்ப கூட எங்களை நீங்க எல்லாம் என் தம்பிமார்களை எல்லாத்தையும் நீங்க வாயில வந்தபடி அசிங்கமா பேசிருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் பேச தெரியல. இங்க ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு அணு ஆயுதமா தான் இருக்கும். நாங்கெல்லாம் பேசினா தாங்க மாட்டீங்க. நீங்க என்ன பேசினாலும் சரி, நீங்க எங்க அண்ணன் மேல உண்மையா பாசம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்க, இது போல பெண்கள் எல்லாத்துக்குமே கேவலமான ஒரு மீடியா எல்லாம் போட மாட்டீங்க. நீங்க எங்க அண்ணன் உங்க கைக்கு விட்டு எங்க அண்ணன் வாழ்ந்தது பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கும் போது ஒரு நாள் கூட நீங்க போய் பாக்கல. நீங்க தான் உண்மையா காதலிச்சு, நீங்க ஏன் போய் பாக்கல? நல்லது செய்ய உங்களுக்கு துணிஞ்சு வர்றவங்களுக்கு நீங்க வந்து எப்போதும் வந்து அவங்க வந்து பல இடத்துல வந்து இழிவுபடுத்தி தான் இருக்கீங்க. பல பேரும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் பல காணொலி. எங்க தம்பிகளே நாம் தமிழ் பிள்ளைகளையும் சரி, எங்க மகளிரையும் சரி, எங்க தம்பிகளையும் சரி, எல்லாத்தையும் சேர்த்து பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு? ஏன் பேசிட்ட மனிதர் இன்னைக்கு 30 லட்சம் மக்களுடைய கனவுகளை நீ குழி தோண்டி புதைக்கணும்னு நினைச்சுன்னா நாங்க வளர்ந்து கொண்டுதான் இருப்போம். இது காலத்தின் கட்டாயம், யாராலையும் மாற்ற முடியாது. இந்த திராவிடத்தையும் எல்லா கட்சிகளுடைய எதிர்கட்சி நாம் கட்சி, நாங்க நாம் தமிழ் கட்சி நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அது ஒருபோதும் உங்க கனவு பலிக்காது. எங்க அண்ணன் என்னைக்கும் எங்க அண்ணன் வளர்ந்து வருவாரு. நாம் தமிழர் கட்சி அரியணை ஏறும். அன்னைக்கு காலம் உனக்கு பதில் சொல்லும். நீ நல்லபடியா இருக்கணும்னு நாங்க நாம் தமிழர் கட்சி பெண்கள் எல்லாம் உனக்காக இன்னமும் சரிதான் என்ன பேசினாலும் எங்க அண்ணன் பரிதாபப்படுறாரு.
ஏன் ஒரு பெண்ணா இருக்கிற பெண்ணை எங்க அண்ணன் மதிக்கிறவரு என்ன சேர்த்தவாரு நீ இப்ப சொன்னா, அதனால நாங்க வளர்ச்சியை தான் தொடுவோம். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வந்து நிக்கிறோம். நீ பேசுற நாம் தமிழ் கட்சி அவதூறு எதுக்கு பேசுற? நாங்கெல்லாம் எல்லாத்தையுமே சேர்ந்து வாயில வந்து இப்படி பேசிட்டு இருக்க. நேர்ல உன்னை யார் தூண்டி விடுறாங்களோ அவங்களுக்கு பணத்துக்காக நிக்கிறியா இல்ல எண்ணத்துக்காக நிக்கிறன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா உண்மையிலே சொல்றேன், அத நாம் தமிழ் கட்சி தம்பிகளை தங்கைகளை சீண்டாதீங்க. நீ நிறைய பேசியிருக்க, அதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பேச காத்துட்டு இருக்காங்க. எங்க அண்ணனுடைய கட்டளையால தான் நாங்க வந்து அமைதி காத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ஒரு ஊடக பரபரப்புக்காக மட்டுமே உதவும் ஒழிய இந்த வழக்கை பயன்படுத்தி அண்ணன் சீமானை தொட முடியாது. நீதிமன்றத்துக்கு நம்ம போக போறோம். நீதிமன்றத்துல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க அத்தனை பேருடைய முகத்திலையும் நம்ம கிழிக்க போறோம். அங்க போனா நான் ஒரு கன்னட பெண்ணு, எனக்கு வந்து 15 வருஷமா நாங்க இருக்கிறேன், என்னுடைய அப்பா அம்மா பிறந்தது கர்நாடகா தான், அதனால என்ன வந்து கன்னடிகாவா பார்க்கணும்னு சொல்றாங்க. இங்க வந்தா நான் தமிழ் பெண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி நடிச்சு சொல்ல போனா அவங்க முழுமையாக மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு தேவைப்படுது. அதை வச்சுதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமானுக்கு ஃபேவரா திமுக காரங்க தான் என்னை மிரட்டுறாங்க, நான் கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டேன், இதான் என்னுடைய கடைசி வீடியோ, எனக்கு சீமான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுருக்காங்க. இப்ப என்னன்னா சீமான் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப எது உண்மை? வீரலட்சுமியோட ஆடியோ எடுத்து வெளியிடும், வீரலட்சுமி முக்தாரோட ஆடியோ எடுத்து வெளியிடும், முக்தாரு இவங்க ரெண்டு பேரும் ஆடியோ எடுத்து வெளியிட்டாரு. என்னடா இது ஒரு கொடுமையா? இதெல்லாம் பேசுற நிலைமைக்கு எங்களை தள்ளதான் நாங்க இதை அவமானமா கருதுவோம்.
வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓ ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து, செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி தூக்குவாரு, நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன